வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் மோகன் பேசுகிறேன். தெருக்கூத்து வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
என்னடி மத்தளக்காரன் அடிக்கிற, கொள்ளக்காரன் அடிக்கிற, என்னடி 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 என்னடி?
ஏய் பொம்பளை என்னடா என்ன?
போடி சரதா, போடா சீதா, போடி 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 போடி.
ஏ போனா சரிதானுவே. ஏ போனா சரிதான். ஏய் போனானுவே. போடா புட்டு வாங்கன்னு கேப்பேன்.
ஐயோ
என்ன நினைச்சிட்ட?
ஐயோ, கேக்குறாளே கேள்வி.
என்னன்னு கேட்டா
உண்டா வாயான்னு என்ன பார்த்து கேட்கிறாளே.
கரெக்டா தான் கேட்டுக்குது. உன் வாய அப்படியே தான் இருக்குது.
பல்ல எடுத்துட்டா
அதே தான் இருக்கும். அந்த பல்லு தான் ஒன்று தடுத்துக்கிட்டு இருக்குது.
அப்படியா? சரி ஆயா.
ஏய் பொம்பளைகிட்ட மோதாத தெரிஞ்சுக்க. நாங்க ஆரம்பிச்சுட்டு தாங்க மாட்டேன்.
ஏய் நீங்களா ஆரம்பிச்சா நாங்க தாங்க மாட்டோம்.
ஆமாமா, உலகத்திலேயே பொம்பளை தான் பெருசு.
ஆடி நிறுத்துமா?
ஏய் ஆயா, உலகத்துல பொம்பளை தானே பெருசு. என்னது அப்படி?
உலகத்திலே ஆம்பளை தான் பெருசு.
உலகத்திலேயே பொம்பளை தான் பெருசு.
எப்படி?
ஆம்பளை பெருசு பெருசுன்றியே, சொத்துல பெருசா?
ஆ
ஏன் கொள்ளலுக்கார, ஏன் மத்தலக்கார, சொத்துல பெருசா? சொகத்துல பெருசா? எதுல பெருசு?
இதுக்கு மேல அடிக்கணும் எங்க அக்கா ஏய், இதுக்கு மேல அடிச்சா உடம்பு தாங்காது.
எதுல பெருசுன்னு?
ஏய், எதுல பெருசுன்னு கேக்குறியா?
எதுல பெருசுன்னு கேட்டேன்.
ஏய் ஆ, நான் வைக்கிற பந்தயத்துல மட்டும் நீ ஜெயிச்சிட்டீன்னா நான் உனக்கு அடிமை.
ஆம்பளை பெருசு பெருசுன்றியே, எதுலடா பெருசு? ஏய் ஓட்டுலயே பாத்துக்கா. என் ஓட்டு தான் என் ஜனம் தான் அதிகமாக்குறாங்க.
ஆ அசமாதான் எங்க ஓட்டு கேளு பார்க்கலாம், ஓட்டு போடுவாங்களான்னு பார்க்கலாம்.
ஆமாமா, நீ பண்ண கேளு.
ஆ, வருத்தப்படாத வாலிபர் சங்கங்களே, இந்த கோமாளிக்காக சோற கை தட்டுக்கோ.
ஆம்பளை பெருசு நீ ஒரே சண்டை கூட காணும்.
எப்படி?
ஏய் என் ஓட்டு ஒன்றும் பார்க்கலையே நீ.
ஆ,
இதெல்லாம் என் தாய் குலங்க,
எங்க கேளு பார்க்கலாம் ஓட்டு, கேளு பார்க்கலாம் ஓட்டு, கேளு கேளு பார்க்கலாம்.
எங்க பெண்மணி குலம். எப்படி ஓட்டு மட்டும் உழுவுதுன்னு கேளு. என் அம்மா, இந்த பெண்மணி தான் ஜெயிக்கணும்னா நீங்க பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து ஜோரா கைத்துட்டு ஜெயிக்கலாம். எத்தனை ஓட்டு பாரு.
ஏய், இது எல்லாருமே செல்லாத ஓட்டு.
ஏண்டா?
யாரு கேளு, ஏரி வேலைக்கு போனாங்க எல்லாம் குசல் நாடகமே பயங்கரமா நடத்துவாங்க.
யா சரி. ஏய் ஆ
ஆனா இன்னைக்கு எங்க ஆம்பளைங்க எல்லாம் ஏரி, அதாவது கொத்து வேலைக்கு போனா தான் உங்களுக்கு எல்லாம் சோறு, நாங்க கஷ்டப்பட்டா தான் உங்களுக்கு எல்லாமே நடக்கும்.
ஆ அப்படியா? ஆ ஏய் பொம்பளைட்ட மோதிர வேலை வச்சுக்காத.
ஓய் ஏய், என்னடி பொம்பளை பெருசு பெருசு, என்னடி பெருசு?
ஆம்பளை பெருசு பெருசு நீ என்னடா பெருசு? என்னடா என்ன எப்படி?
இருடி, உனக்கு எனக்கு ஒரு பந்தி வைக்கலாம். ஆ, ரெண்டு லவ சோடா பாட்டில் வைக்கலாம்.
ஆ சரி.
அந்த பக்கம் ஒன்று வச்சுக்கலாம், இந்த பக்கம் ஒன்று வச்சுக்கலாம்.
ஆ
நாம இப்படி தூரமா போய் நின்னுக்கலாம்.
ஓ இப்படி நின்னுக்கணும். சரி.
நின்னுக்கிட்டு இங்க பாரு, நான் ஒழுவாம அந்த பாட்டில் நிறையா விட்டு காட்டுறேன்.
ஆ ஆ ஓ இங்கிறது. ஆ ஏன்னா அண்ணா, எங்க மத்தாளக்கார, என்னால முடியாதுங்க.
நீ அந்த மாதிரி விட்டு பார்க்கலாம். ஏய், அப்ப அவுத்து போடு.
ஐயோ ஆயா,
அடியே ஏடி
என்னால முடியாத.
அப்ப அவரு சேலையெல்லாம் ஜாக்கெட் எல்லாம் அவரு பொம்பளை பெருசு நீ.
என்ன வெங்காயத்துக்கு கேட்ட பத்தி வைக்க தெரியுமா? இந்த பொம்பளை வச்செல்லாம் நாண்டுகிட்டு செத்து போயிரோட ஆளுகளை பத்த பையனே.
இப்ப சொல்லு.
ஏய், ஆம்பளை கேட்ட பஞ்சு வைக்க தெரியுமா?
போய் ஆ
இந்த பொம்பளை வச்செல்லாம் நாண்டுகிட்டு செத்து போயிரோட புண்டவாயான்னு.
யாரு கேக்குற? யாரு கேக்குற?
என்ன பந்தின்னு என்ன கேளு.
என்ன பத்தியம்?
அண்ணா, அங்க ஒரு பாத்து கட்டிக்கிறேன், இங்க ஒரு பாத்து நீ கட்டிக்க.
ஆ ஆ ஆ ஆ
அந்த பாத்துல நீ சென்ட்ரல் நில்லு, இந்த பாத்துல நான் சென்ட்ரல் நிக்கிறேன். மழை பேச்சு எப்படி பூமி சொட்டோடாது நினைதோ அன்னைக்கு எப்படி பேசிச்சு?
நனிதோ பரவாயில்ல பரவாயில்ல, ஏகப்பட்ட மழை.
நான் வெளியே வருவேன், எப்படி மழை? அன்னைக்கு நான் தான் வெளியே வந்தேன்.
நீ வந்த நேரம் தான் வச்சிருச்சு.
எப்படி மழை?
அருமை.
அரியே, அப்படி சென்ட்ரல் நின்று மழை பெய்து எப்படி பூமி சொட்டோடாது நினைதோ அது மாதிரி எங்களாட்ட நினைச்சுக்காமி.
போய் ஆ ஆ
அப்பதான் ஆம்பளை பெருசுனுமே.
ஏ மத்தளக்காரன் நம்ம தூக்கு போடலாமா? எவ்வளோ போடலாம்? சொம்பு போடு. ஆ சொம்பு சொம்பு என்ன மயில நான் சொம்பு போடணும்? கண்ணு, நீங்க ஜெயிச்சு விட்டீங்க, நாங்க தோத்து போயிட்டோம்.
ஏன்னா அண்ணா
இரு, ஒரு பொம்பளை நினைச்சா இந்த வட்டத்திலேயே பாவாடை தூக்கி பிடிச்சிக்கிட்டு நாலு பக்கம் பார்த்துட்டு அப்படியே பிசு பிசு மருந்து அடிக்கிற அப்படி மிஷின் அடிக்கிற மாதிரி அடிச்சு போட்டு போயிருவீங்க.
சரி, ஆமாம்மா
நாங்க அப்படியே குழி பறிச்சுக்கிட்டே விட்டா தான் நல்லா இருக்கும்.
அண்ணா, ஆண் இல்லாத பெண் இல்லை, பெண் இல்லாத ஆண் இல்லை.
ஓய்
நல்லா ஊ ஓட்டு போனாடி, பேசாதீங்க.
ஆ ஆமா, பொழுது நிற்கும் பொழுது நிற்கும்.
அண்ணா, நான் யாரு, என் பெயர் என்ன?
யாரு என்ன
அடியே கண்ணம்மா, உன்னை என் வேடத்தை பாராட்டி எனக்காக அம்பை பேசாதாரு.
யாரு?
அண்ணா, அண்ணா உங்க பேரு? MOHAN அண்ணா அவர்களும் இன்னொரு ஆரோ கொடுத்தாங்களே
ஆ அவரேத்தா அவரேத்தா.
பரமசையா அவர்களும் என் வேடத்தை பாராட்டி எனக்காக அம்பளிப்பு செய்திருக்கிறார்.
ஆ பாராட்டி ஆ இதா தொட்டி மாரியம்மன்.
இது என்ன கோயில்? ஆமா, தொட்டு மாரியம்மன் சங்கதி எவ்வாறு வருகிறதோ அவ்வாறு அவங்க குடும்பம் வளர வேண்டும்.
ஆ
அமோதயம்
இது என்ன நடக்குதுன்னு இல்ல.
ரசனம் பிடிக்காதீங்க.
ஆ
அண்ணா, நான் யார் தெரியுமாடி?
யாரு?